வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தடவை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயுமே இட்லி தோசை செஞ்சு சாப்பிட்றவங்களுக்கு இந்த உரப்படை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் கொஞ்சம் ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதாவது இது பார்த்திங்கன்னா காலையில் நீங்கள் ஊற வச்சுட்டு ஈவினிங் டிஃபன் யூஸ் பண்ணிடலாம். அது ரொம்ப நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். அதுக்கு தேவையான அரிசிலாம் பார்த்துலாம். நான் பெரிய அழாக்குக்கு பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன். அது புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். பெரிய அழாக்கில் எடுத்திருக்கேன். நல்லா அரை அரைப்படி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சின்ன அழாக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு சாப்பாடு அரிசி, ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ அளவுக்கு கடலப்பருப்பு, ஒரு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அப்புறம் காஞ்ச மிளகா எல்லாத்தையும் நம்ம ஒன்றாவே ஊற வச்சு நல்லா கழுவி ஊற வச்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊறினாலே போதுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா கிறிஸ்பியாக மேலே உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நல்லா திக்கு திக்காக தடியாக ஊற்றுவாங்க. நம்ம வந்து வீட்டில் மெலிசா, பசங்க மெலிசா ஊற்றினா பிடிக்குன்றதுனால மெலிசா தான் ஊற்ற போகிறேன். மச்ச மிளகா பார்த்தீங்கன்னா நீட்டு மிளகா போடுங்க, ரொம்ப நல்லாவும் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அதுக்காக தான் பத்து மிளகா அளவுக்கு நான் போட்டிருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வச்சிருங்க. இது பார்த்தீங்கன்னா மாவு இல்லாத சமயத்தில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மாவே இல்லை சுத்தமாக அப்படின்னா ஊற வச்சு அரைச்சி மறுநாள் சுடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் இல்லைங்களா. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு நீங்கள் ஈவினிங் உடனே சுட்டு சாப்பிட்றலாம். ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியாக கொடுங்க. பசங்களுக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. இப்போ நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிட போகிறேன். ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊறட்டும். எப்பயுமே தோசை இட்லி சாப்பிட்றவங்களுக்கு இது கொஞ்சம் நிஜமாவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு இல்லைங்களா. இப்போ நல்லா ஊறிடுச்சு. எனக்கு ரெண்டு மணி நேரம் மேலேயே ஊறிடுச்சு. மிளகாவை மட்டும் மிக்சியில் எடுத்து போட்டுட்டு அரிசி பருப்பு பருப்பு பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு வாட்டி நல்லா கழுவிட்டேன். கழுவிட்டு இப்போ மிக்சியில் போட்டு ஃபஸ்ட்டு மிளகாவோட சேர்த்து கொஞ்சமாக அரைச்சி எடுத்து ஊற்றிக்கலாங்க. அதுக்கப்புறம் மிச்சம் இருக்க அரிசியெல்லாம் நம்ம அரைச்சி ஊற்றிக்க வேண்டியது தான். ஃபஸ்ட்டு மட்டும் தான் உங்களுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம மிளகா போட்டு அரைக்கிறதால. நெக்ஸ்ட் அரைக்கிற மாவுலாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெள்ளையாக தான் இருக்கும். நார்மலாக கடலைப்பருப்பு போகிறதால நம்மளுக்கு தோசை நல்லா ஸ்டிஃபாக இருக்குங்க. நல்லா மசாலா தோசை மாதிரி நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா தேவையான அளவுக்கு உப்பு, பொடியாக நறுக்கின வெங்காயம், பொடியாக நறுக்கின பச்சை மிளகா, பொடியாக நறுக்கின கேரட், கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லை விட்டுடுங்க. ஆனால் போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம ஹெல்த்தியான கேரட்லாம் சேர்த்துருக்கிறதால உடம்புக்கு ரொம்பவே நல்லது இல்லைங்களா. இதை கரைச்சி வச்சு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் மூடி வைங்க. கரைச்சி விட்டுட்டு தோசைக்கல்லை வச்சுருங்க. தோசைக்கல்லை வச்சுட்டு நீங்கள் எப்பயுமே தோசை ஊற்றுற மாதிரி எண்ணெய் தடவிட்டு ஒரு ஒரு கரண்டியில் ஒன்றரை கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து ஊற்றி நல்லா மெலிசா வேணும்னா மெலிசா திரட்டிக்கோங்க. இல்லை எனக்கு திக்காத உரப்படன்றது பார்த்தீங்கன்னா திக்காக தான் இருக்கும். திக்காக இருந்தால் ரொம்ப நல்லா தான் இருக்கும். சரி, குழந்தைங்க ஒன்று ரெண்டு தான் சாப்பிட முடியாது இல்லைங்களா, கஷ்டப்படுவாங்கிறதுனால நான் மெலிசா ஊற்றி கொஞ்சம் எண்ணெய் கூட ஊற்றுனீங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு இன்னொரு பக்கம் திருப்பி போட்டிங்கன்னா இன்னும் அந்த பக்கமும் நல்லா சூப்பராக கோல்டன் ப்ரௌனாக ஆகி வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சைடெல்லாம் நல்லா அப்படியே பொற பொறனும், நடுவில் நல்லா மெத்து மெத்துனும் இருக்கும். நீங்கள் எப்படி மெலிசா ஊற்றினாலும் திக்காக ஊற்றினாலும் அப்படி தாங்க இருக்கும். அவ்வளோதான். நல்லா சுட்டு எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் வச்சுட்டு இதுக்கு சைடு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா கார சட்னியோ இல்லை பொட்டுக்கடை சட்னி வச்சிங்கனாக்கா காரசாரமாக ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை இந்த மாதிரி தோசையை ட்ரை பண்ணுங்கள். பசங்களுக்கு இப்படி ஹெல்த்தியாக கொடுங்க. இதில் நீங்கள் பீட்ரூட்லாம் கூட சே சேர்த்துக்கலாம். பீட்ரூட், கோஸ் என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். இதுக்கு நான் கார சட்னி தாங்க அரைச்சேன். ரொம்ப அருமையாகவும் சூப்பராகவும் வந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட வீடியோஸை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you thank you so much.